கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாம் வசனம், நீ பயப்படாதே என்று சொன்னவர் என் நீதியின் வலதுகரத்தினால் தாங்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இந்த நாளிலும் அநேக நேரங்களிலே நாம் இடறி போகும்போதெல்லாம் நம்மை தடுத்துவது தடுத்து நிறுத்துவதற்கு ஏதோ ஒரு கரம் இல்லாததினாலே அநேக நேரங்களிலே நாம் தேவனை விட்டு வழி விலகி போகிறோம். நம்முடைய பொருளாதார நிலைமையிலே நாம் தடுமாறுகிறோம். பலவீனத்தின் நேரம் நாம் சோர்ந்து போகிறோம். பாவத்தின் கரைகள் நம்மிடத்திலே காணப்படும் பொழுது நம்மை தூக்கி நிறுத்துவதற்கு ஏதோ ஒரு கரம் இல்லாமல் போன நேரங்கள் எல்லாம் உண்டு. ஆனால் தேவன் சொல்லுகிறார், இந்த நாளிலே என்னுடைய நீதியின் வலதுகரத்தினால் நான் உன்னை தாங்குவேன் என்று. அவருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும். அவருடைய வலதுகரம் உன்னதமானது. வலதுகரத்தின் ஆசீர்வாதங்களை தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு தர விரும்புகிறார். ஆகவே அவருடைய கரத்தை நீங்கள் உங்களுடைய வலதுகரத்தை தேவனிடத்திலே கொடுக்கும் பொழுது தேவன் உங்களை தூக்கி நிறுத்த விரும்புகிறார். ஆகவே நான் சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர் என்று. நாம் தேவனுடைய கரத்திலே எப்பொழுதும் அவருடைய சித்தத்தின்படியே அவருடைய சத்தத்தை கேட்டு நாம் நடக்கும்போது தேவன் நம்முடைய கரத்தை பிடித்து ஒவ்வொரு நாளும் தாங்குகிறாராம். ஆதியாகமம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரத்திலே யோசேப்புடைய பிள்ளைகளை இஸ்ரவேல் ஆசீர்வதிக்கும் பொழுது தம்முடைய மனம் அறிய மூத்தவனை தன்னுடைய இடது கையிலும் இளையவனை தன்னுடைய வலது கையினாலும் ஆசீர்வதிக்கிறார். அப்பொழுது யோசேப்பு பார்த்து, இல்லை தகப்பனே, இவன் மூத்தவன், இவனுடைய வலது உம்முடைய வலது கை இவன் தலையின் மேல் இருப்பதாக என்று சொல்லும் பொழுது எனக்கு தெரியும் என்று சொல்லி இளையவனை தன்னுடைய வலதுகையினால் ஆசீர்வதிக்கிறார். அப்படிப்பட்ட வலதுகையின் ஆசீர்வாதம் இந்த நாளிலே நமக்கு வேண்டுமானால் தேவனோடு கூட நாம் இருக்கும் பொழுது அவர் நம்முடைய வலதுகரத்தை பிடித்து அவர் தாங்குகிறாராம். கர்த்தருடைய வலதுகையிலே தீர்க்காயுசு இருக்கிறது. பிரசங்கி சொல்லும் பொழுது ஞானியின் இருதயம் தேவனுடைய வலதுகரத்திலே இருக்கிறதாம். ஆகவே வலதுகரத்தின் ஆசீர்வாதங்கள் நமக்கு வேண்டுமானால் தேவன் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூணிலே நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். நாம் பயந்து போகிற நேரமெல்லாம் தேவன் நமக்கு துணையாய் இருப்பார். ஆகவே ஏசாயா நாற்பத்தி ஐந்து ஒன்னிலே அபிஷேகிக்கப்பட்ட கோரேசை பார்த்து தேவன் சொல்லுகிறார். அவனை பார்த்து அவனுடைய வலதுகரத்தை பிடித்து அவனுக்கு அநேக வாக்குத்தத்தங்களை தேவன் கொடுக்கிறார். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தை சமயம் வாசிக்கும் போது வாசித்து பாருங்கள். எத்தனை ஆசீர்வாதங்கள்! அவனை பார்த்து அவனுடைய வலதுகரத்தை பிடித்து அத்தனை ஆசீர்வாதங்களையும் தேவன் வைக்கிறார். ஆகவே நாம் அவருடைய கரத்தை மாத்திரம் பிடித்து கொள்வோம். அவருடைய கரம் பூமியை அஸ்திபாரப்படுத்தியது. ஆனால் அவர் சொல்லும் பொழுது, என் வலதுகரம் வானங்களை அளவிட்டது என்று சொல்லுகிறார். அவருடைய வலதுகரத்திலே அத்தனை பெரிய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. அதே வலதுகரம் ஆசீர்வதிக்கிற வலதுகரம் யாத்திராகமம் பதினைந்து ஆறிலே பகைஞனை நொறுக்கும் நொறுக்கிவிட்டது என்று வாசிக்கிறோம். நம்மை ஆசீர்வதிக்கிற கரம் நமக்கு எதிராய் வருகிற எல்லா சூழ்ச்சிகளையும் பகைஞர்களையும் சத்ருவின் கிரியைகளையும் நொறுக்கிவிட அது வல்லமையுள்ளதாக இருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய கரத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். நீதியின் வலதுகரத்தில் உள்ள ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள பிரயாசப்படுங்கள். கர்த்தர் இந்த நாளிலே தம்முடைய நீதியின் வலதுகரத்தினாலே உங்களை தாங்கி ஏந்தி நடத்துவாராக. உன்னத பாட்டு ஆறு ரெண்டு ஆறிலே அவர் வலதுகை என்னை அணைத்து கொள்கிறது என்று சொல்கிறார். இந்த நாளிலும் அந்த அணைக்கிற கரம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொன்ன கர்த்தர் இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து உம்முடைய வலதுகரத்தினால் பிள்ளைகளை தாங்கும்படியாய், ஏந்தும்படியாய், சுமக்கும்படியாய், தப்பு வைக்கும்படியாய் கெஞ்சுகிறேன். உமது வலதுகரத்தின் ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய சிரசின் மேலே தங்குவதாக, தாங்கி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.